நண்டு வந்து நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொன்னால் யாருன்னா நம்புவீங்களா? யாருமே நம்ப மாட்டீங்க. உண்மை தான். நான் இப்போ தான் கடல் நண்டு ஃபஸ்ட் டைம் நான் வந்து நேரில் பார்க்குறேன், தொடறேன். ஏன்னா வந்து எப்பவுமே நாட்டு நண்டு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. இந்த காலத்தில் நாட்டு நண்டு அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நான் வந்து மாமா வீட்டில் தான் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கல்யாணம் முடிச்சு மாமா வீட்டில் தான் இருக்கேன். அதனால் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வரும்போது இறாலும் நண்டும் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் மாமா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காக இறாலும் நண்டும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக அப்படியே கிரேவி மாதிரி தான் செஞ்சுருந்தோம். அதனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் நாட்டு நண்டு மாதிரியே இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ரெண்டுத்துக்கும் டேஸ்ட் அந்தளவுக்கு வித்தியாசம் தெரியல. ஆனால் நாட்டு நண்டுனா எனக்கு ரொம்ப சாப்பிட பிடிக்கும். இது ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதாலே என்னவோ தெரியல, எனக்கு கடிக்கிறதுக்கும் எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து வாட்டம் வரல, கடிக்கவும் முடியல என்னால். அதனால் நான் வந்து நண்டு வந்து அதிகமாக சாப்பிடல. ஆனால் கிரேவி வந்து சூப்பராக இருந்தது. அதனால் அதை ஊற்றி தான் வந்து நான் நல்லா சாப்பிட்டேன் சோறு கூட. இறால் வந்து தனியாக வந்து கிரேவி மாதிரி செஞ்சுருந்தோம். அதை வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.